வீட்டில் எதிர்மறை ஆற்றல்களை தடுக்க என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அப்படியே அதிலேயே விடையும் நமக்கு இருக்கு. நேர்மறை ஆற்றல்களை வளர்த்து கொள்ள வேண்டும், அதுதான் அதற்கான நேரடியான பதில். நேர்மறை ஆற்றல்களை வளர்த்து கொள்ள வேண்டும்னா என்ன பண்ணணும்னு சொன்னா, வீட்டில் உள்ளோர் எப்பொழுதுமே நேர்மறையான எண்ணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும், நேர்மறையாக பேசிக்கொண்டிருக்க வேண்டும். எப்பயுமே வீட்டில் இருக்கிறவங்க எப்படி பேசணும்னு சொன்னா, எல்லாமே இருக்கு, இறைவன் எனக்கு எல்லாவற்றையும் குறைவில்லாமல் அளித்திருக்கிறார் என்ற எண்ணத்தினை வளர்த்து கொள்ள வேண்டும். இறைவன் என்ன ஒரு விஷயத்தை செய்தாலும், அது இன்பமாக இருந்தாலும் சரி அல்லது துன்பமாக இருந்தாலும் சரி, எனக்கு எது சரியோ அதைத்தான் ஆண்டவன் செய்து கொண்டிருக்கிறார் என்கின்ற எண்ணத்தினை வளர்த்து கொள்ள வேண்டும். அதைத்தான் வார்த்தைகளிலும் வெளிப்படுத்த வேண்டும். எப்பொழுதுமே மகிழ்ச்சிகரமான வார்த்தைகளை பேசிக்கொண்டிருக்க வேண்டும். வீட்டில் குழந்தைங்களை திட்டும் பொழுது கூட எப்படி திட்டணும்னு சொன்னா, அதிலேயும் ஒரு நேர்மறையான கருத்துக்கள் என்பது வெளிப்பட வேண்டும்.